இதெல்லாம் ஏன் ஏன் இப்படி எல்லாம் நோய் கூட்டம் கூடிக்கொண்டே இருக்கு அப்படின்னு பார்த்தா பெருவாரியான காரணம் உணவு தான். அடுத்து ரெண்டாவது சுற்றுச்சூழல். இந்த உணவு சுற்றுச்சூழல் தான் இப்படியான இளவயது மரணங்களையும் மாரடைப்புகளையும் அதிகரித்து வரக்கூடிய புற்றுநோய்களுக்கும் பெரிய காரணமா இருக்கு. நிறைய பெண்கள் இருக்கீங்க. பெண்களுக்கு வரக்கூடிய மார்பக புற்றுநோய், ஏன் பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் வருது? நாங்கெல்லாம் பாடம் படிக்கிறப்ப, நான் முப்பது வருஷம் முன்னாடி கல்லூரியில படிக்கிறப்ப ரெண்டே ரெண்டு செய்தி சொல்லுவாங்க. ரெண்டே செய்தி தான். பாலூட்டாத மகளிர், திருமணம் செய்து கொள்ளாமல் ஒரு நன்சா இருந்தவங்க, திருமணமே செய்து கொள்ளாமல் போனவங்க, திருமணம் செய்தும் குழந்தை பேர் இல்லாமல் பாலூட்டுவதற்கான சாத்தியம் இல்லாமல் போனவங்க, அவர்களுடைய முதுமையில புற்றுநோய் வரலாம். அப்படிதான் படிச்சோம் நாங்க. ஆனா இன்னைக்கு மார்பக புற்றுநோய் யாருக்கு வருதுன்னு டேட்டா எடுத்து இன்னைக்கு போய் நீங்க நேஷனல் கேன்சர் ரெஜிஸ்ட்ரி எடுத்து பாருங்க. மிகப்பெரிய அளவுல பாலூட்டிய பாலூட்டி கொண்டிருக்கிற இள வயதில் முப்பத்தஞ்சு வயசு முப்ப நாற்பது வயசுல மார்பக புற்றுநோய் பெருவாரியாக கூடிக்கொண்டே இருக்கு.